மாநாடு போடுறாரு. தண்ணீர் மாநாடு ஏன் எதற்கு?
அண்ணே, நான் வந்து சோழ தேசத்துலேருந்து வரேன். நான் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வரேன். என் பகுதி முழுக்க வந்து விவசாய பகுதி தான். காவேரியில் தீயும் திறந்து விட்டால் மட்டும்தான் எங்கள் ஊரில் விவசாயம். முக்கால்வாசி வந்து கர்நாடகாவில் 2000 டிஎம்சி வந்து தண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அந்த தண்ணியே தேவையில்லைன்னு சொல்கிறோம். பாண்டியாறு பொன்னம்பல ஆறு திட்டத்தை நிறைவேற்றலாம். இன்றைய தேதிக்கு பாண்டியாறு பொன்னம்பல ஆறு திட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்றினா நிச்சயம் வந்து எங்களுக்கு தண்ணியே தேவையில்லை. ஆனால் அந்த திட்டத்தை நிறைவேற்றது இல்லை. இங்கே நீங்கள் தண்ணியும் கேட்டு வாங்க போகிறது இல்லை. இதே நீங்கள் கூட்டணியில் இருக்க காங்கிரஸ்க்கு எப்படி தான் அந்த முதலமைச்சர் போய் அங்கே ஓட்டு கேட்குறாங்கன்னு தெரியல. கூட்டணியில் இருக்க காங்கிரஸ்க்கு போய் அங்கே கர்நாடகாவில் ஓட்டு கேட்குறாங்க. அதே நீ தண்ணி திறந்து விடுறான்னா தண்ணி திறந்து விட மாட்டான். இந்த முதலமைச்சர், இந்த தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட உருவ பொம்மையை அங்கே எரிக்கிறாங்க. இதுக்கு முதல்ல கண்டனம் தெரிவிச்சது யாரு? எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். இது மாதிரி கேவலங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து முற்றுப்பாட்டு தான் தண்ணீர் மாநாடு, மலை மாநாடு, மலை மாநாடு, மலைகளின் தேவையை பத்தி பேசுறோம். தண்ணீர் மாநாடு, தண்ணி எதற்கு வேணும்? ஆறுகளை அரிச்சு கீழே களி உண்டாய் மரம் முளைக்குதுங்க. ஆத்துல மரம் முளைச்சு நம்ம பார்த்துருக்கோமா? ஏன் ஆறு அள்ளி தின்னுட்டான். இப்ப அடுத்து எல்லா ஆறையும் அள்ளி திங்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி தான் அடுத்தடுத்த மாநாடுக்கும் எங்களுக்கு குறிக்கோள் வந்து இயற்கை பாதுகாக்கணும், மண் வளங்களை பாதுகாக்கணும், இந்த ஆறு மலைகளை பாதுகாக்கணுங்கிறதுக்காட்டி தான்.
அந்த தண்ணீர் மாநாடுகள் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட நம்ம ஆடு மாடுகளின் மாநாடுல தொடங்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வேளாண் சார்ந்த, ஒரு வளர்ச்சி சார்ந்த, ஒரு இயற்கை வளங்கள் கொள்ளை போகிறதை சார்ந்த அந்த மாதிரியான வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருப்போம். மரங்களின் மாநாடு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வரிசையாக நடக்கும்போது அந்த வரிசையில் தான் தண்ணீர் மாநாடு. தண்ணீர் எவ்வளவு முக்கியம், அதான் ஐயா வைரமுத்து கூட சொல்கிறார்ல, மூன்றாம் உலக போர்னு ஒன்று நடந்தால் அது வந்து வேற எதுக்காகவும் நடக்காது, தண்ணீருக்காக தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ அதோடைய அவசியம் இன்னைக்கு அண்ணன் சீமான் சொல்கிற மாதிரி இன்னைக்கு போத்தல்ல அடைச்சி விற்கிற அவனுக்கு எப்படி தண்ணி கிடைக்குது? உனக்கு இல்லைங்கிற, உன்கிட்ட கேட்டால் தண்ணி இல்லைங்கிற, அவன் எத்தனை லிட்டர் கேட்டாலும் கொடுக்குறானே, அது மட்டும் எப்படி வருது? அப்போ தண்ணீரினுடைய அருமை, அந்த தண்ணீரை வந்து அந்த தண்ணீரை கூட தூய குடிநீரை இலவசமாக இந்த ஆட்சியாளர்களால் கொடுக்க முடியலை அப்படிங்கிற தண்ணீருடைய பயன்பாட்டையும் அதோடைய தட்டுப்பாடு, அதை எப்படி நாங்கள் வந்தால் செய்வோங்கிறத தான் அண்ணன் இன்னைக்கு பேசுவாங்க.
தண்ணீர் மாநாடு ஏன் எதற்கா தம்பி? 4000 டிஎம்சி தண்ணி மழை பெய்யுது தம்பி. என்ன தம்பி அந்த பயிர்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி கேள்வி கேட்டுக்கிற? 4000 டிஎம்சி தமிழ்நாட்டில் வருடத்திற்கு மழை பெய்கிறது. 1500 டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டு மக்கள் குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் உணவு சமைப்பதற்கும் பயன்படுத்துகிறார்கள். 2500 டிஎம்சி தண்ணீர் வீணாக கடலில் கலக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, நான் சொன்னதுதான், மழை தன்னுடைய மழை நீரை தமிழ்நாட்டிற்கு தந்து விடுகிறாள். இயற்கை வந்து என்ன பண்ணுது? கொடுக்க வேண்டிய மழையை கொடுக்குது. என்ன 90 அதாவது மில்லிமீட்டர் மழைன்னு நினைக்கிறேன், கொடுத்துருது. ஆனால் இருக்கிறவன் வந்து தம்பி துணை முதலமைச்சர் உதயநிதியை கேட்டால் தெரியுமா? கலுங்குன்னு கேளு, எங்கே விளாங்குறன்னு கேட்பாங்க தம்பி. தெரியுமா தம்பி? சின்ன பிள்ளைல தம்பி. ஐயா அப்பா இருக்கிறாரு, யாரு அப்பா? எல்லாம் அப்பாங்கிறான், அவன் டோப்பா மேலே கைட்டு இருப்பாரு, ஃபுல்லாக எல்லாம் கிரவுண்டு வாங்கி வச்சிருப்பாப்புல.
அவரு வந்து அவரை கேளு, இந்த நாட்டினுடைய ஆறு அதாவது குளம் எப்படி வடிவமைக்கப்படணும், மேலாண்மை தெரியணும் தம்பி. என் அண்ணனை கூப்பிடு, எங்க அண்ணனை கூப்பிடு தம்பி. எல்லாவற்றையும் செம்மைப்படுத்துகிற தகுதியான அறிவை அண்ணன் வளர்த்து வச்சுக்கிறான். வேணா வா, வந்து ஒன்னா நின்று நேருக்கு அங்க மேடை போடு, எவன வேணாலும் போடு. தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர், இன்னாளு அண்ணாளு நான் பெரிய ஆளுன்னு சொல்றான் பத்தியா, அவன்லாம் போட சொல்லு. எதுக்கு வரும் எங்க அண்ணனை போட சொல்லு. ரெண்டு பேரும் இந்த நாட்டினுடைய மேலாண்மை பற்றி, நீர் மேலாண்மை, நில மேலாண்மை, வாழ்வியல் பற்றி பேச சொல்லு. எங்க அண்ணனோட ஜெயிச்சு நான் கட்சியை அழைச்சிட்டு போடுறோம். இதெல்லாம் தெரியாது தம்பி. தேர்தலுக்கு தேர்வு வரும், 5-6 கட்சி எவனா வருவான். துக்கடா கட்சி, ஒன்றரை என்ன கட்சி, அரை என்ன கட்சி, எனக்கு ஒரு சீட்டு கொடு, ஒன்றரை சீட்டு கொடு, அரை சீட்டு கொடுன்னு சொல்லிட்டு பெஞ்சு தட்டுற பையெல்லாம் வருவான். அவனுக்கு கொடுத்து இவனுக்கு எப்படியாவது ஓட்டுக்கு 4000 5000 கொடுத்து வச்சோம் தம்பி. ஒரே ஒரு வரலாறு தான், ஒன்னே ஒரே ஒரு வரலாறு. இந்த நாட்டில் பணம் கொடுக்காமல், கோட்டர் கொடுக்காமல், கோழி பிரியாணி கொடுக்காமல், மகிழ்ந்து வைத்து மாநாட்டிற்கு ஏற்றி செல்லாமல் 36 லட்சம் வாக்குகளை வாங்கிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறனா, அது வரலாற்று சிறப்புமிக்க கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி. அதனுடைய தலைவன் என் உயிரான சீமான். இந்த ரெக்கார்டை முதல்ல அவங்களை உடைக்க சொல்லு, அப்புறம் பார்த்துக்கோ.
தண்ணீர் மாநாடு நடத்துறாங்க. ஏன் எதற்கு?
தண்ணீர் மாநாடு உலகத்தில் நீர் தேவை, நீரின்றி அமையாத உலகன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. நீர் இல்லாமல் எது இருக்கும்? ஆனால் அந்த நீரை வந்து வணிக பொருளாக ஆக்குனது வந்து இந்த திராவிட கட்சிகள் மட்டும் இல்லை, உலகத்தில் நிறைய பன்னாட்டு கம்பெனிகள் வந்து இந்த நீரை வந்து ஒரு பண்ணை பொருளாக விற்பனை பொருளாக மாற்றிட்டாங்க. இதனால சாதாரண மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும், மனிதர் அல்லாத மற்ற உயிர்களுக்கும் வந்து அது கிடைக்கல. அதுக்காக தான் அண்ணன் சீமான் வந்து அனைத்து உயிருக்குமான அரசியல் என்கிற ஒரு கோட்பாடு வந்து நாம் தமிழர் கட்சியோட கொள்கை. அந்த அனைத்து உயிர்களுக்குமான அரசியலுக்கு வந்து தண்ணீர் வந்து அதுதான் முதன்மையான தேவை. காக்கா குருவி எது இருந்தாலும் தண்ணீர் தேவை. அதை வந்து இவங்க வந்து விற்பனை பொருளாக மாற்றுறதால பணம் உள்ளவர்களுக்கு மட்டும் கிடைக்குது, பணம் இல்லாதவர்களுக்கு கிடைக்கல. அதே மாதிரி விவசாயத்துக்கு தண்ணீர் கிடைக்கல, ஆனால் கார்பரேட் முதலாளிகளுக்கு விற்பனைக்கு கிடைக்குது, விவசாயத்துக்கு கிடைக்கல. பார்த்தீங்களா, விவசாயம் இந்த மாதிரி எல்லாம் வந்து தமிழர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் விவசாயிகள் யாராக இருப்பாங்க? தமிழர்கள் தான் இருப்பாங்க. அவங்கள முன்னிலைப்படுத்துது, அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை சரி பண்ணால் தமிழர்கள் தான் முன்னேறுவாங்க. அது வந்து திராவிட கட்சிகளுக்கு பிடிக்காது. இதே ஒரு இண்டஸ்ட்ரியல் அதுல வந்து பிரச்சனைனா உடனே வந்து நிற்பாங்க. ஏன்னா இண்டஸ்ட்ரியல்ல மார்வாடிகளும் தெலுங்கர்களும் பிற மொழியாளர்களும் தான் தமிழ்நாட்டில் கோல வச்சு இருக்கிறாங்க இந்த இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கில். ஆனால் அடிப்படை இந்த மீனவர்கள் எந்த பிரச்சனைலாம் கண்டுக்க மாட்டாங்க. அது சரி, சிங்கெல்லாம் சுட்டு கொண்டாலும் கண்டுக்க மாட்டாங்க. விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனைலாம் கண்டுக்க மாட்டாங்க. பரந்தூர் விமான நிலையம், ஏன்னா அங்கே இருக்கிறது 99% தமிழர்கள். தமிழர்களை கேட்கறதுக்கு தான் இப்போ யார் 60-70 வருஷமா தமிழர்களுக்கு நாதி கிடையாது. சீமான் அண்ணன் ஒருவரால் தான் இதை கேட்கறதுக்காக. அதனால தான் இந்த தண்ணீர் மாநாடுன்றது அடிப்படை பிரைமரி இது, அது சோர்ஸ். ஒரு all human being the primary source is water. That's why our Tamil nationalism preferring giving preference to that.
அண்ணன் வந்து தொடர்ந்து இந்த மாநாடு எதற்காக?
இந்த இப்போ தண்ணி தாவ அடிக்குது, அதுக்கு தான். அதே மாதிரி எல்லா உயிருக்கும் சும்மா பாட்டிலில் 10 ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிறோம். ஆனால் நம்ம நினச்ச நேரம் எங்கே வேணாலும் இறங்கி எங்கன்னா போய் கடையில் நின்று வாங்கி குடிச்சிக்க முடியுது. இந்த காக்கா, குருவி, சிட்டு இதெல்லாம் என்ன பண்ணும்? அந்த அறிவு வந்து பொது அறிவு வேணாமா? இன்னும் கேட்டால் எங்கள் அண்ணன் சொன்னதில் 100க்கு 100 உண்மை. என்ன, வந்தவொடனே தண்ணியை தடை பண்ணுறோம், அந்த பாட்டிலில் விற்கிற தண்ணியை தடை பண்ணுறோம். ஏன் 10 ரூபாய்க்கு இன்றைக்கி கிடைக்கிது, நாளைக்கு 20 ரூபாய் ஆகலாம், 50 ரூபாய் ஆகலாம், 100 ரூபாய் ஆகலாம், 200 ரூபாய் ஆகலாம், 300 ரூபாய் ஆகலாம், 500 ரூபாய் கூட ஆகலாம். ஐயா தேவரையா சொன்ன மாதிரி என்ன பொறா கூண்டு கட்டின மாதிரி வீடு கட்டி வாழுவீங்கன்ற அந்த மாதிரி நாளைக்கு 500 ரூபாய்க்கு கூட தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிச்சுக்குங்க மக்களே. நான் இன்னைக்கு வரலும் என்னோட வீட்டில் சென்னை மாநகராட்சி குடிநீர் தான் குடிக்கிறேன். காய்ச்சி கூட குடிக்கிறது இல்லை, நேரடியாக அப்படி குடிக்கிறேன். அந்த தண்ணியை நேரடியாக அப்படி குடிக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
தண்ணீர் மாநாடு ஏன் எதற்கு?
தண்ணீர் வந்து மனிதர்களுக்கு மட்டும் தேவையானது இல்லை, அனைத்து உயிர்களுக்குமானது. அப்படி இருக்கும்போது அதை தண்ணீரோட மகத்துவம் என்ன, தண்ணியோட தண்ணியா நின்று அண்ணன் பேசுவார், அதை பாருங்க, நீங்க தெரியும். தண்ணி பேசினா எப்படி இருக்கும், தண்ணி பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத.
மாநாடு நடத்துறாரு தண்ணீருக்கும் மரங்களுக்கும் கடலுக்கெல்லாம். ஆனா இதை வந்து விமர்சனம் பண்றாங்க இல்லையா? ஜெயக்குமார் மாதிரியான ஆட்கள்லாம் சொல்றாங்க, ஐந்தறிவு உள்ளவங்களாம் மாநாடு நடத்துறாரு, அவரை பத்தி நான் பேச விரும்பல அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு என்ன இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசியிருக்கோம், நான் உங்களுக்கு ஏதாவது சொல்லிட்டு இருக்கேன். ஒரு கழுதை நின்றா அதுக்கு என்ன தெரியும்? நான் என்ன பேசுறேன்னு கழுதைக்கு தெரியாதுல்ல. அது மாதிரி தான் அவங்கெல்லாம். ஏன்னா நல்லா தெரியும், ஒரு தண்ணீர் வந்து அனைத்து உயிர்களுக்குமான தேவை, விவசாயம் வந்து அனைத்து உயிர்களுக்குமான தேவை, ஆடு மாடு வளர்ப்பு வந்து அனைத்து உயிர்களுக்குமான தேவை. ஆனா அதை ஒருத்தர் எதுக்காக பேசுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். இதுதான் உலக அரசியல் இப்போதைக்கு. ஆக்சுவலி இது ட்ரெண்டிங்கே தான். அதாவது தண்ணீர் தேவைக்கும் அடிப்படை அரசியல், வாழ்வாதார அரசியல் தான் இப்போதைக்கு தேவை. முன்னெல்லாம் இப்போ அந்த புரட்சி, இந்த புரட்சி, இந்த பின்னிங் மில்லு, கம்ப்யூட்ரு, அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ முன்ன அதான் வளர்ச்சின்னு. ஆனால் இப்போதைக்கு அடிப்படை தேவை தான் உண்மையான அரசியல்ன்ற இதை வந்து உலகம் முழுக்க இப்போ ஆரஞ்சு வந்து இப்போ பிரான்ஸ் வந்து ஏற்றுமதி பண்ணாது. ஏன்னா ஆரஞ்சில் நிறைய தண்ணி இருக்கும், அது வந்து வெளியே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் தமிழ்நாடும் அதே மாதிரி செய்யணுன்றதுக்காக தான் அண்ணன் சீமான் வந்து அந்த வேலையை பண்றாரு. அது வந்து எப்படி ஒரு ஐந்தறிவு மிருகங்களுக்கு நம்ம பேசுறது எதுவும் தெரியாதோ, ஆனா இந்த ஆறறிவு மிருகம் தெரிஞ்சும் அதை மறைக்கிறது, இந்த ஆறாவது அறிவு அதுக்கு தான் பயன்படுது, தெரிஞ்சும் மறைக்கிறதுக்கு. இதுக்காக தான்.
இந்த தற்கூரிகளை பார்த்து எனக்கு சிரிக்கிறதா இல்லை அழுகிறதான்னு தெரியல. ஏன்னு வச்சிங்களேன், இப்போ ஒரு கடைக்கு போய் இங்கே கீ ரோஸ்ட், நல்ல முருகலாக ஒரு கீ ரோஸ்ட் கொடுங்கன்றீங்க. கீன்றது என்னது, எங்கேருந்து வருது? ஆடு மாடு இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் அதை பார்த்துருவீங்களா? ஞாயிற்றுக்கிழமை போங்க, ஒரு ஒரு கறிக்கடையிலையும் ஒரு ஒரு ஆட்டு கறி கோழி கடையிலையும் எவ்வளோ மக்கள் க்யூவில் நின்று வாங்கிட்டு போகிறாங்க. அப்போல்லாம் உங்களுக்கு அந்த அருமை தெரியலையே. ஆடு மாடு வளர்க்குறது உங்களுக்கு கேவலம், ஆடு மாடு பணி அரசு பணின்னு சொன்னால் உங்களுக்கு கேவலம். அதே உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு லைனில் நின்று நீங்கள் அதை வாங்கி திங்கிறது உங்களுக்கு அது பெருமை. என்ன அரசியல், என்ன இவங்களோட புரிதல்னே தெரியல.
தம்பி இங்கே பாருங்க, அண்ணன் போடுறது இயற்கைக்கு, சுற்றுச்சூழலுக்கு போகிறாரு, தண்ணீர் மாநாடு, மரத்துக்கு மாநாடு, அது மாதிரி ஆட்டு மாட்டுக்கு மாநாடு, இதெல்லாம் வந்து இயற்கை சார்ந்து உழவு சார்ந்து மனிதன் வாழ்வதற்கான அத்தனை அம்சங்களுக்கும் உள்ளது பூரா அன்னை வந்து மாடு போடுறாங்க. ஐயா ஜெயக்குமார் கொள்ளையடிச்சு பணத்தை நிறைய வச்சிட்டாரு. என்ன அவர் சொல்கிறாரு, மரத்தெல்லாம் பிடிச்சி கட்டி பிடிச்சிட்டு அழுகிற விஷயமா அவன் மரத்துக்கு ஓட்டுறேங்கிறாரு. அவன் பைத்தியமா இல்லையா? பைத்தியமா இல்லையா? நல்ல மனுஷன், நல்ல சோறு திங்கிறவன், உப்பு உனக்கு கூட திங்கிறவன் இது சொல்லுவானா? இல்லைங்க, மரங்கள் என்ன தெரியுது அவருக்கு? அவருக்கு பேசிக்க தெரியலங்க. அவருக்கு அடிப்படை அறிவியல்லா மனுஷனுக்கு நம்ம என்ன பேச முடியும்? நான் என்ன சொல்கிறேன், அவர்கிட்ட தம்பி காசு இருக்குது, என்ன அந்த காசை வச்சுட்டு பணம் ஓட்டிட்டு போய் இருக்காரு. அப்போ வந்து பசிக்கிறனுடைய பசி அவருக்கு தெரியல, இயற்கையோட குணம் அவருக்கு தெரியல, என்ன சுற்றுச்சூழல் அவருக்கு புரியலை, மரம்னா என்னன்னு தெரியல, காற்றுனா என்னன்னு தெரியல, தண்ணினா தெரியல, உணவு தெரியல, விவசாயம் தெரியல, ஒரு மயிரும் அவனுக்கு தெரியல. இதுதான் உண்மை. அதால் வந்து ஜெயக்குமார் அவர்களே, நீங்கள் உங்களுக்கு புரியல, நீங்கள் தொட்டுக்க யார் தெரியுமா? யார் தொட்டுறீங்க? பிரபாகரன் தம்பியை தொட்டுறீங்க. நான் வடக்க வேணும், எச்சரிக்கிறேன் உங்களை, நான் வடக்க வேணும். என்ன
வந்து தண்ணீருக்கு, கடலுக்கு, மரங்களுக்கு தான் மாநாடு போடுறாரு.
ம்
ஆனா இப்ப ஜெயக்குமார் மாதிரியான ஆட்கள்லாம் பேசுற விஷயம் வந்து ஐந்தறிவுக்கு ஏன் இவ்வளவு போய் பேசுறாரு அப்படின்ற மாதிரி அண்ணனை விமர்சிச்சு கொஞ்சம் பேசியிருக்காரு.
ம் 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 அதான் அவர் சொல்லியிருக்கிறாரு, மரம் என்ன ஓட்டா போட போகுதுன்னு கேட்டிருக்காரு. நாங்கள் வந்து ஓட்டுக்கான அரசியல் இல்லை, நாங்கள் வாக்குக்கான அரசியல்வாதிகள் இல்லை, நாங்கள் அடுத்த தலைமுறையினுடைய வாழ்வுக்கான அரசியல் செய்கிறவங்க. அதனால அவங்களுக்கு அது புரியாது. எங்களுடைய அரசியல் எல்லாம் இப்போ அண்ணன் பேசுகிற பேச்செல்லாம் ஜெயக்குமார் மாதிரி ஆளுகளுக்கு என்னன்னு கூட புரியாது அவருக்கு. அவர் மரத்தை கூட வந்து ஒரு ஓட்டா தான் பார்த்துருக்கிறாரு, அதுக்கிட்ட ஓட்டா இருக்குது அங்கே போகிற. அதை அண்ணன் அடிக்கடி சொல்லுவார்ல, உன்னை அவன் உயிராக கூட பார்க்கல, உன்னை ஒரு ஓட்டா தான் பார்க்குறான். அதனால தான் ஒரு மரத்தை பற்றி பேசினாலும் ஒரு தண்ணீரை பற்றி பேசினாலும் அதை என்ன ஓட்டா போட போகுதுன்னு கேட்கறதுலேருந்தே புரியலையா? அவங்களுடைய அரசியல் என்பது வாக்கை மட்டுமே மையப்படுத்தின அரசியல். அதனால அவரை போன்றவர்களெல்லாம் அறிவெளிகளாக அப்படிதான் பேசுவாங்க.
தண்ணீர் மாநாடு வந்துட்டு இப்போ ஒரு உயிர் வந்துட்டு ஆக்சிஜன் வந்துட்டு ஒரு உயிருக்கு வந்து தேவைப்படுதுன்னா 7 மரம் வேணும். ஒரு மரத்துலேருந்து வராது, 2 மரத்துலேருந்து வராது. அதே மாதிரி இந்த கடல் பாசி அப்படின்றதுலையும் அது கடலும் சேர்ந்து தான் நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது. மொத்தம் 7 மரம் வேணும் ஆக்சிஜனுக்கு. அண்ணன் வந்துட்டு பேச்ச எல்லாரும் கேளுங்க, மாற்றம் உண்டாகட்டும்.